இந்தியாவில் குழந்தை தொழிலாளர் அதிகம் உள்ள மாநிலம் எது? முதல் மூன்று மாநிலங்கள் பார்ப்போம். தமிழ்நாட்டில் குழந்தை தொழிலாளர் எண்ணிக்கை எவ்வளவு? இந்தியாவில் குழந்தை தொழிலாளர் மொத்தம் எத்தனை மில்லியன் இருக்கிறாங்க? போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு எவ்வளவு குறைவு? இதெல்லாமே நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்தியாவில் குழந்தை தொழிலாளர் அதிகம் உள்ள மாநிலம் அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசம். ஓகேங்களா? முதல் இடத்துல உத்தரப்பிரதேசம், ரெண்டாவது இடத்துல பீகார், மூணாவது இடத்துல ராஜஸ்தான். யூபிஆர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லை யூபிஆர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் தமிழ்நாட்டில் இருக்கிற குழந்தை தொழிலாளர் எண்ணிக்கை 1,51,437. ஓகேங்களா? போன வருஷம் 4 லட்சத்துக்கிட்ட இருந்துச்சு, இப்போ நல்லாவே குறைச்சிருக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா 2001 சென்சஸில் 12.7 மில்லியன் குழந்தை தொழிலாளர்கள் இருந்தாங்க. 2011 கணக்கெடுப்பில் 10.1 மில்லியன் குழந்தை தொழிலாளர் இருக்காங்க. ஸோ அப்போ 2001க்கு 2011க்கு நடுவில் 2.6 மில்லியன் குழந்தை தொழிலாளர் எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கு. இதில் நம்ம ஒரு விஷயம் கவனிக்கணும் அப்படின்னா, கிராமங்களில் பார்த்தீங்க அப்படின்னா 11.4 மில்லியன்லேருந்து 8.1ஆக குறைஞ்சிருக்காங்க. நகர்ப்புறங்களில் 1.3 மில்லியன்லேருந்து 2 மில்லியனாக கூடியிருக்காங்க. ஸோ கிராமப்புறங்களில் மக்கள் தொகை குழந்தை தொழிலாளர் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. நகர்ப்புறங்களில் பார்த்தீங்கன்னா குழந்தை தொழிலாளர் எண்ணிக்கை அதிகமாகிருக்கு. இதெல்லாமே ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் ரெண்டுக்குமே வரும், யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.